9 மருந்து என்கிட்ட நீ வாங்கணும். வாங்கி முடிச்சு 10வது மருந்துக்கு ஏன் வாசல்ல ஊரறிய உலகறிய முத முறையா என்ன நான் கூப்பிட சொல்றேன்.
சரிப்பா.
என்ன கூப்பிடுவேன், நான் பேச வைப்பேன்.
சரிப்பா. ம்.
அந்த ஓசையை அன்று கூடியிருக்க அத்தனை மக்களுக்கும் கேட்பேன், இன்று கூடியிருக்க மக்கள் வந்தாலும் கேட்க வைப்பேன்.
சரி.
சரியா? இது நான் என் மந்தையில நான் எடுத்துக்கிற சவாலு.
சரிப்பா.
நான் என் மந்தையில எடுத்துக்கிற சவாலு. எனக்கு நானே சவால் கொடுத்துக்கிறேன் கேட்கிறியா? கொடுத்துக்கிறேன். ஏன்னா உன் அவநம்பிக்கை சிரிப்பு ஒன்று சிரிச்சில, அதை நான் முறியடிச்சு காட்டுறேன்.
ஆமா இருக்கு.
சரியா? ஓன் ஜாமி உன்னைய காத்துச்சோ இல்லையோ, என்ன நாடி வந்த உன்னை நான் காத்து உனக்கு பேச்ச கொடுக்குறேன். முத சொல்லு, என்ன தாண்டா கூப்பிடுவ நீ?
சரிப்பா.
கூப்பிட வைப்பேன். சத்தியம்.
கூப்பிட போற விட கூட இல்லை, உன்னை கூப்பிட்டு.
9 மருந்து ஏன்ட்ட வாங்கணும். சரியா? பட்டி பெருக்கி பால் பானை பொங்க வச்சுக்க.
சரிப்பா.
இந்த பாதுகாவலுக்கு கனி. எப்படி பொழப்பு வாங்கி கொடுத்த பொழப்பு நல்லபடியா ஓடுதா?
பரவாயில்ல.
ரயில்வே துறையில இருக்கியா?
ஆமாம்.
சரி, நல்லா இரு.
போதும், நல்லா போட்டு வாய் திறந்தா கடாயை வெட்டி. ஆமாம்.
என்னமோ என் பேத்தி சொல்றா கேளு, அவ சொல்றது ஏன் சொல்லு.
சரிப்பா.
டே மெய்யடா, இந்த வாசலுக்கு இப்படி என்னை தூக்கி சுமக்கிற புள்ள இந்த வாசல்ல வந்து உட்கார போறாங்கிறத 12 வருஷத்துக்கு முன்னாடி அவ கனவுல தான் தட்டி எழுப்பி சொல்லுச்சு.
ஆ. ஆமாம். சரிப்பா.
அவ சொல்லு, ஏன் சொல்லு, கேட்டுக்க.
சரிப்பா. நான் கடை வெட்டிடுறேன்ப்பா. கடை தானே வெட்டிடுறேன், அது போய் நான்.
ஆமாம், வாயை திறந்துட்டா நீ வெட்டிடுற.
அது வாயை விட்டு விட்டு நம்ம மாட்டிக்கணும் அப்புறம்.
ஆ, வெட்டிடுறேன். சரி, நான் வெட்டிடுறேன்ப்பா. சின்ன இன்னொரு வாங்கிக்க கையில்.